வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு புதன்கிழமை, என்னுடைய வேலை அனுபவங்களை பற்றி பேசுகிற நாள் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை பற்றி பேசுகிறேன். 24 பர்கானாஸ், நார்த் 24 பர்கானாஸ், வடக்கு 24 பர்கானால கூடுதல் ஆட்சியரை இண்டிபெண்டன்ட் சார்ஜின்னு சொல்லுவாங்க. ஆட்சியர் வந்து அலிப்பூரில் கல்கத்தாவில் இருந்தார். நான் வந்து பாராசாத்தில் இருந்தேன். அங்கேருந்து 32 மைல் தள்ளி. லா அண்ட் ஆர்டர் எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதோடு சரி. அப்போ அந்த நேரத்தில் வந்து இந்த குர்பானின்னு ஒன்று முஸ்லீம்கள்லாம் வந்து குர்பானின்னு சொல்லி பலியிடுவாங்க. பலியிட்டு அந்த இதை வந்து எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து உண்பார்கள். இந்த பழக்கம் வந்து எல்லா மதத்துலேயும் இருந்தது. இப்போ நம்ம ஊரில் இன்னும் இந்த குலசாமிக்குன்னு சொல்லிட்டு போகும்போது நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த ஆடு, கோழி இந்த மாதிரி பலியிடுறதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி அவங்களும் பலியிடுவாங்க. ஆனால் மாடு பலியிடுற பழக்கம் உண்டு, ஒட்டகம் பலியிடுற பழக்கம் உண்டு. இப்படிலாம் இருந்ததுனால அது சில பேருடைய மத இதை வந்து புண்படுத்தக்கூடாதுங்கிறதுனால அரசு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே குர்பானி எந்தெந்த இடத்துலலாம் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் நார்மலாக பெர்மிஷன் கொடுக்கணும். ஆனால் புதுசாக ஏதாவது ஒரு லொக்காலிட்டி, இவங்க முஸ்லீம்கள் மட்டுமே இருக்கிற லொக்காலிட்டி அப்படின்னு புதுசாக ஒரு லொக்காலிட்டி உருவாக முடியும். அந்த மாதிரி ஒரு லொக்காலிட்டி வந்ததுன்னா அந்த லொக்காலிட்டியில் வந்து அவங்க வந்து குர்பானி கொடுக்கணும்னு சொல்லி நினச்சாங்கன்னா அதை நீங்கள் அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அரசுலேருந்து சொல்லியிருந்தாங்க. எந்த பிரதேசம் என்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருந்ததோ அதில் வந்து நார்த் 24 பர்கானாஸில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து முஸ்லீம்கள் வந்து எங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாங்க, இங்கே புதுசாக குர்பானி பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு. நான் அந்த இடத்த நேரில் போய் பார்த்தேன். பார்த்தா அவங்க சொல்கிறது உண்மைதான். அவங்க எல்லாருமே வந்து முஸ்லீம்கள் வந்து அந்த இடத்துல வந்து கான்சன்ட்ரேட்டடாக குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். ஆனால் அந்த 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 கான்சன்ட்ரேட்டட் குடியிருப்புக்கு வெளியில் வந்து இந்துக்கள்லாம் வந்து இருந்தாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் இங்கே குர்பானி வச்சுக்கலாம், ஆனால் குர்பானிக்கு அப்புறம் வந்து இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்கல்ல, மீட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்கல்ல, அது வந்து உங்கள் ஏரியா விட்டு நீங்கள் வெளியில் போகக்கூடாது. ஏன்னா வெளியில் போனால் நீங்கள் வந்து எதை பலியிடுறீங்கிறத பொறுத்து வெளியில் உள்ள இந்துக்களுடைய மனம் புண்படுற மாதிரி இருக்கும். அப்படி புண்படக்கூடாது. யாருக்குமே புண்படாத விதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நீங்கள் நடத்திக்கணும்னு சொல்லி சொன்னேன். இதுக்கெல்லாம் கட்டுப்படுறதா நீங்கள் எழுதி கொடுத்தா உங்களுக்கு அனுமதி கொடுக்குறேன்னு அவங்க அது மாதிரி கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வெளியில் வந்து நியூஸ் பரவிடுச்சு, புதுசாக ஒரு குர்பானி சைட் வந்து இங்கே அனுமதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி. இப்போ அங்கே பாரத் சேவாசிரம்னு ஒரு அமைப்பு இருக்குது, நம்ம ராமகிருஷ்ணா மிஷன் மாதிரி. ஆனால் ராமகிருஷ்ணா மிஷன் வந்து ஒரு ரொம்ப சாந்தமானவங்க, ரொம்ப அமைதியானவங்க. பாரத் சேவாசிரம் வந்து அக்ரெசிவ் பீப்புள். அவங்க வந்து இந்து மதத்து கோட்பாட்டில் தீவிர நம்பிக்கை உள்ளவர்கள். ஃப்ளட் ரிலீஃப் இந்த மாதிரி இதுல எல்லாம் ரொம்ப அருமையான சேவை செய்கிறவங்க. அவங்க எனக்கு தெரியும், என்னுடைய நிர்வாகத்துக்கும் உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு வெள்ளம் இது மாதிரிலாம் வந்தபோது அந்த மூத்தவர் வந்து என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லி விரும்புகிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு வர்றாரு எனக்கு தெரியும், இந்த குர்பானியை தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக வர்றாரு. ராமகிருஷ்ணா மிஷன் வந்து காவி உடை அணிஞ்சிருப்பாங்க, இவங்க ரொம்ப வெண்மையான உடை அணிஞ்சிருப்பாங்க. இது இவங்களுடைய பழக்கம். அவர் என்னை என்னுடைய அலுவலகத்தில் வந்து பார்த்தார். பார்த்தபோது என்கிட்ட சொன்னார், புதுசாக இந்த மாதிரி குர்பானி பெர்மிஷனே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசு உத்தரவு இருக்குது, அதை மீறி நீங்கள் ஒரு புது சைட்டுக்கு வந்து அனுமதி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன், அதான் உங்களை வந்து பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நான் சொன்னேன், இல்லை, அரசு அனுமதி நீங்கள் சொல்கிறபடி முழுக்க முழுக்க இல்லை, பொதுவாக பொது இடங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு பொது இடத்துல முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னா அங்கே வந்து நீங்கள் அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் நான் அனுமதி கொடுத்துருக்கேன். அதையும் தவிர அவங்ககிட்ட ரொம்ப கண்டிப்பான உத்தரவு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மீட்டர் டிஸ்ட்ரிபியூஷனுங்கிறது உங்கள் ஏரியாவுக்குள்ளே தான் வச்சிருக்கணும், வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால வேற யாரும் மனசும் புண்படாதபடி இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை, அவங்க பலியிடுற சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து மன வருத்தம் தர்ற விஷயங்களா இருக்கும். நான் சொன்னேன், அதுதான் மகாராஜ் நான் வந்து சொல்லியிருக்கேன், அவங்களுடைய பலிங்கிறத அவங்களுக்குள்ளே வச்சுக்கணும், வெளியில கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரும் சொன்னார், நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களை நான் சந்திச்சிருக்கேன், இந்த வெள்ள சமயத்துலலாம் எங்களுடைய உதவியை நீங்கள் கேட்டிருக்கீங்க, நாங்கள் மனம் வந்து உதவி இருக்கோம். நான் சொன்னேன், ஆமாம், நீங்கள் உதவி இருக்கீங்க, அந்நியா நீங்கள் எந்த மதத்தையும் பார்த்ததில்லை, பாதிக்கப்பட்ட எல்லோருக்குமே உதவி இருக்கீங்க. அந்த விதத்தில் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆதரவாக நீங்கள் இருந்தீங்க. சரி, அப்போ நான் சொல்கிறேன், எனக்கு அந்நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, உங்கள் அம்மாவெல்லாம் வந்து முருக பக்தைன்னு சொல்லியிருக்கீங்க, முருகப்பெருமான் வந்து கும்பிடுறவங்க, நிஜம்தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ இந்த அனுமதி நீங்கள் கொடுக்கணுமா? இல்லை, அரசு உத்தரவுப்படி இந்த அனுமதி கொடுத்து தான் தீர வேண்டியிருக்கு. உடனே அவர் வந்து என்னை ஒரு கேள்வி கேட்டார். இந்த பாருங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் இந்துவா இல்லையா, அது பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் என்னுடைய நாற்காலிலேருந்து எழுந்து அவர் பக்கத்தில் போய் அவர் கையை வந்து பிடிச்சிக்கிட்டு ரொம்ப மரியாதை, ஐயா இப்போ நான் இந்து தான் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்னுடைய சேரில் போய் உட்காந்துட்டு, ஐயா இப்போ நான் இந்து இல்லை, நான் வெறும் கலெக்டர் தான். கலெக்டருக்கு வந்து மதம் இருக்கக்கூடாது, அவங்க வந்து எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டவங்களா இருக்கணும், எல்லாரையுமே அரவணைச்சு போகணும். அதனால வந்து அவங்களுக்கு இந்த சைட் வைக்கிறதுக்கு வந்து இந்த சைட்டில் குர்பானி நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது அரசு உத்தரவுப்படி. அதனால அப்படிப்பட்ட ஒரு உத்தரவு தான் நான் கொடுக்க முடியும், அதை நான் மீற முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஒன்றும் சொல்லலை, கொஞ்ச நேரம் என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். அவருக்கு அது மனசு ஒப்பலை. ஆனால் அவர் எழுந்து போகும்போது என்கிட்ட சொன்னார், ஒரு ஆள்பவர் வந்து எந்த ஒரு மதத்தினாலும் ஆட்பட்டவராக இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை நான் வந்து பாராட்டுறேன், அதில் எனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் விரும்பாத ஒரு செயலை நான் செய்த பொழுதும், ஒரு முடிவை நான் எடுத்த பொழுதும் அதில் உள்ள நேர்மைத்தன்மையை அறிந்து கொண்டவராக, அதை பற்றி என் மேல் தனிப்பட்ட முறையில் எந்த கோபமும் கொள்ளாதவராக அந்த பெரியவர் அங்கிருந்து சென்று விட்டார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் தெரிய வேண்டியது என்னென்னா, சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னோம்னா எல்லோருமே வந்து எது நேர்மையோ அதை வந்து அதன்படி நடப்பார்கள். ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோங்கிறது கூட வேற விஷயம், ஆனால் அதன்படி நடப்பார்கள் அப்படிங்கிறத நான் கற்றுக்கொண்ட பாடம் இதிலிருந்து. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.